வணக்கம் அன்பு நண்பர்களே, இது தமிழ் ரெயின்போவின் ஆடியோ லெசன். இன்று நாம் கேட்க இருப்பது கொளுத்தும் வெயிலின் தாக்கத்தை தணிக்கும் தர்பூசணி சாகுபடி முறைகள். கோடைக்காலம் வந்துருச்சுனாவே நம்ம கண்ணு முன்னால் வந்து நிற்கிறது தர்பூசணி தான். எல்லா ஊர்லேயும் தர்பூசணி வியாபாரம் பட்டையை கிளப்பும். தர்பூசணி நம்ம உடலில் இருக்கிற வெப்பத்தை குறைச்சி நீர்ச்சத்தை அதிகரிக்க செய்யும். மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களில் அதிகமாக நாம் சாப்பிடுவோம். இந்த தர்பூசணியை சாகுபடி செய்கிற விவசாயிகளும் அதிக லாபத்தை பெற முடியும். என்னென்ன ரகங்களை எல்லாம் பயிரிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா PKM 1, sugar baby, Arka Manik, dragon king, Arka Jyothi, Arka Aishwarya போன்ற ரகங்களை பெரும்பாலும் சாகுபடி செய்கிறாங்க. பொதுவாக தர்பூசணி விளைச்சல் ஜனவரி முதல் மார்ச் வரை இருக்கும். இதில் வியாபார பிரச்சனை அதிகமாக இருக்காது. சில விவசாயிகள் ஏப்ரல், மே, ஜூன் மாதத்துலேயும் சாகுபடி செய்கிறாங்க. மண்ணை நல்லா உழுது 8 அடி அகலப்பார் அமைக்கணும். பாறைக்கு இடையில் கால்வாய் பிடிக்கணும். ஒரு ஏக்கருக்கு 1.5 கிலோ தர்பூசணி விதைகள் தேவைப்படும். விதைகளை 3 அடி இடைவெளி விட்டு ஊன்ற வேணும். ஒரு குத்துக்கு 2 செடி இருக்கிற மாதிரி விதை நடவு செய்யணும். விதைச்ச 15வது நாளில் களைச்சி விட்டுறணும். தர்பூசணி விதைகளை நடவு செய்யறதுக்கு முன்னாடி நீர் பாசனம் செய்யணும். அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு தடவை நீர் பாய்ச்சணும். சொட்டு நீர் பாசனமும் சிறந்த மகசூலை தரும். அடி உரமாக 10 டன் தொழு உரம் போடணும். ஏக்கருக்கு 22 கிலோ மணிச்சத்து, 140 கிலோ சூப்பர் பாஸ்பேட், 22 கிலோ சாம்பல் சத்து, 40 கிலோ மூரேட்டா பொட்டாஸ் உரங்களை போடணும். விதைச்ச 30வது நாளில் 22 கிலோ தலைச்சத்து, 50 கிலோ யூரியாவை மேலுரமாக இடணும். எத்திரல்ங்கிற வளர்ச்சி ஊக்கிய 10 லிட்டர் நீருக்கு 3 மில்லி அளவு கலந்து விதைச்ச 15வது நாளில் இருந்து வாரத்துக்கு ஒரு முறை தெளிக்கணும். தர்பூசணியில் வண்டு பிரச்சனை இருந்தால் 1 லிட்டர் நீருக்கு 1 மில்லி மாலத்தியான் 500 ஈஸியை கலந்து தெளித்து பயன்படுத்தலாம். பழ ஈக்களை கட்டுப்படுத்த கருவாட்டு பொரியை பயன்படுத்தலாம். ஒரு பாலித்தீன் பையில் 5 கிராம் நனைச்ச கருவாடு, 1 மில்லி டைக்ளோரோவாஸ் நனைச்ச பஞ்சை வச்சு கட்டி ஏக்கருக்கு 20 வச்சோம் அப்படின்னா பழ ஈக்களை கவர்ந்து அதை அழிச்சிடும். வாரத்துக்கு 2 முறை டைக்ளோரோவாஸ் நனைச்ச பஞ்சை மாற்றணும். லிண்டேன் பூச்சிக்கொல்லி, தாமிர கந்தக பூசான கொல்லிகளை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அது பயிரை பாதிக்கும். தர்பூசணி 4 மாசத்துல வளரக்கூடிய ஒரு பயிர். ஒரு ஏக்கருக்கு 15 டன் வரை மகசூலை கொடுக்கும். ஒரு கிலோவுக்கு 70லிருந்து 80 ரூபாய் வரைக்கும் விவசாயிகளுக்கு கிடைக்கும். 70 ரூபாய்ன்னு வச்சா கூட 15 டன்னுக்கு 10.5 லட்சம் வரைக்கும் லாபம் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாராவதுக்கு ஒருத்தருக்காவது பயனுள்ளதாக இருக்கட்டும்.